ஒரு திருடன் குதிச்சிடறான் சுவரேறி குதிச்சு திருடுறதுக்கு. இங்கே ஒரு நாய் பார்த்துட்டே இருக்கு, நல்லா கொஞ்சம் பார்த்துட்டே இருக்கு. ஒன்றும் சத்தங்கத்தம் போடல, நல்ல நாயாக இருக்க பைபிள். அவன் போயிட்டுருக்கான். இது யாரு? அது பேசாமல் பார்த்துட்டே இருக்கு, அப்படியே பார்த்துட்டே இருக்கு. மெதவை திறக்கிறான், பேசாமல் பார்த்துட்டே இருக்கு. அவன் ஒரு அப்படி தூக்கி போட்டான். அதை கவலை, அவன் தொடைய கங்கிடுச்சு. நேரம் நல்ல மாதிரி இருந்தியே, இப்போதுக்கு கடிச்சான்னு கேட்குறான் அவன். நீ வந்தவொடனே இது வரைக்கும் என் முதலாளிக்கு எசமானுக்கு உறவினர்னு நினச்சேன். என்னைக்கு எனக்கு ரொட்டி துண்டை போட்டியோ அயோக்கிய பயலை நீ திருட வந்துட்டான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால கடிச்சேன். ரொட்டி துண்டை அவன் நமக்கு இனாம தூக்கி போடுறான் என்றால் திருடப் போகிறான் நம் எஜமானன் வீட்டில் என்று. இவர்கள் ஆயிரம் ஐநூறை தூக்கி போடுகிறார்கள், மிக்சி கொலுசை தூக்கி போடுகிறார்கள் என்றால் அவன் வீட்டில் திருட வந்த திருடன் இவன் நாட்டை நாட்டில் திருட வந்த எச்சரிக்கை மான தமிழ் மக்களுக்கு வர வேண்டுமா வேண்டாமா?